வணக்கம். நம்ம ஆர்கானிக் விவசாயத்தில் வாழை தார் ஒன்று போட்டிருந்ததுங்க. சரியான காற்று பார்த்தீங்களா, அதனால மரம் ஆடிக்கிட்டே இருந்தது. அந்த வெயிட் தாங்க மாட்டாமல் கீழே உழுவுற மாதிரி இருக்குது பாருங்க. அதுக்கு எப்படி ஐடியா பண்ணி வச்சுருக்கிறோன்னு பாருங்க. டியூப்பு சொட்டு நீர் ஒயர் கிடந்ததுங்க. அதை வாழை மரத்தில் கட்டி நேராக இழுத்து கொண்டு தென்னை மரத்தில் கட்டியாச்சு. இன்னி காற்றடிச்சாலும் வாழை மரம் ஜாயாது பார்த்துக்கிட்டிங்களா? இப்படியெல்லாம் நம்ம ஐடியா பண்ணுறதா இருக்குது.
இப்போத்தான் இந்த மரம் தார் போட்டிருக்குதுங்க. என்ன பழம்னு தெரியலீங்க. அநேகமாக ரஸ்தாலியாத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தாத்தான் தெரியுங்க. இப்போ ஐந்தடுக்கு விவசாயம் பண்ணையில் ஒட்டு மொத்தமாக வாழைக்கன்று வாங்கிட்டு வந்து வச்சோங்களா, இப்போத்தே ஒவ்வொன்றா தார் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க. மரம் சின்னதாத்தே இருக்குதுங்க, தாரும் சின்னதாத்தே இருக்குது. ஒரு பழம் பழுத்தொன்னி நாளைக்கு அறுத்தரலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க மச்சே. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.